JAMBAVAN BAKTHI நேயர்களுக்கு வணக்கம். ஏனாதிநாதர்த்தம் அடியார்க்கும் அடியேன் அப்படின்னு சுந்தரமூர்த்தி நாயனாரால போற்றி பாடப்பட்ட ஏனாதிநாத நாயன்மாரை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இவரை ஏனாதி நாயனார், ஏனாதிநாத நாயனார் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இவர் கும்பகோணம் பக்கத்தில் இருக்கிற எயினனூர் அப்படின்ற ஒரு அழகான ஊரில் அவதரிக்கிறார். இவர் சான்றோர் குலத்தை சார்ந்தவர், அதாவது ஆசிரியர் குலத்தை சார்ந்தவர். அந்த ஊரிலேயே ஒரு மிக சிறந்த வாழ்வீச்சாளராக இருக்காரு. அங்கே ஒரு பாடசாலை அமைச்சு எண்ணற்ற மாணவர்களுக்கு வாழ்வீச்சு கற்றுக் கொடுக்குற ஆசானா வாழ்ந்துட்டு வராரு. இவருடைய சிறப்பை தெரிஞ்சு பல ஊர்களில் இருந்து மாணவர்கள் இவர்கிட்ட வந்து கற்றுக்கிறாங்க. வீரம் பொருந்திய பல மன்னர்களுக்கும் கூட இவர் ஆசானா விளங்கியிருக்காரு. இவருடைய பாடசாலையில் எண்ணற்ற மாணவர்கள் குவிந்த வண்ணம் இருக்காங்க. அதே ஊரை சார்ந்த அதிசூரன்ற ஒரு வாழ்வீச்சாளர், அவரும் ஒரு பாடசாலை வச்சிருக்காரு. அதிசூரனுடைய பாடசாலையில இருந்த பல மாணவர்கள் ஏனாதி நாயனாருடைய சிறப்பை பார்த்து ஏனாதி நாயனாருடைய பாடசாலைக்கு மாறிடுறாங்க. இப்படி ஏனாதிநாதருடைய பாடசாலையில எண்ணற்ற மாணவர்கள் குவிந்த வண்ணம் இருக்காங்க. அதே மாதிரி அதிசூரனுடைய பாடசாலையில மாணவர்கள் எண்ணிக்கை கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டே வந்தது. இதை பார்த்து மனம் பொறுக்காம ரொம்பவே கோவப்பட்டு ஏனாதிநாதனார்கிட்ட வம்பு சண்டைக்கு போறாரு. அதிசூரன் தேவையில்லாம வம்பு இழுக்கிறாங்க அப்படின்னு ஏனாதிநாதருக்கு புரியுது. அதனால எதுவுமே சொல்லாம அவர் பாட்டு அவர் வேலையை பார்க்கறாரு. அதிசூரனை ஏனாதிநாதர் கொஞ்சம் கூட கண்டுக்கவே இல்லை. இதனால இன்னமும் கோபம் அடைஞ்ச அதிசூரன் ஏனாதிநாதனாரை பார்த்து, நமக்குள்ள ஒரு போர் வச்சுக்கலாம், இந்த போர்ல யாரு ஜெயிக்கிறாங்களோ அவங்களே இந்த ஊர்ல பாடசாலை வச்சு நடத்தலாம் அப்படின்னு ஒரு போருடைய விதிமுறையை சொல்றாங்க. இதுக்கு ஏனாதிநாதரும் ஒத்துக்கிறாங்க. அடுத்த நாள் ஏனாதிநாதரும் அதிசூரனும் அவங்க அவங்களுடைய படையை கூப்பிட்டுட்டு போருக்கு வராங்க. இந்த போர்ல அதிசூரனுடைய படை ரொம்பவே பலவீனமா இருந்தது. ஏனாதிநாதருடைய படை பலமா இருந்தது. இரு தரப்பிலுமே வீரர்கள் இறந்து போயிருக்காங்க. இந்த போர்ல ஜெயிக்க முடியாது அப்படின்னு அதிசூரனுக்கு நல்லாவே புரிஞ்சு போச்சு. அதனால அதிசூரன் ஏனாதிநாதர்கிட்ட, நம்ம ரெண்டு பேர் மட்டுமே தனியா ஒரு போர் வச்சுக்கலாம், இந்த பிரச்சனையே எனக்கும் உனக்கும் மட்டும்தான், இந்த படை வீரர்கள் மாண்டு போவதற்கு அவசியமே இல்லை அப்படின்னு அந்த அதிசூரன் சொல்றாரு. இதை கேட்டு நியாயம்னு புரிஞ்சதுனால ஏனாதிநாதரும் ஒத்துக்கிறாரு. அதனால இன்னொரு நாளைக்கு ஏனாதிநாதரும் அதிசூரனும் ஒருத்தருக்கொருத்தர் போர் செய்யலாம் அப்படின்னு ஒரு முடிவு செய்யறாங்க. அதிசூரனுக்கு எப்படியாவது ஏனாதிநாதரை ஜெயிக்கணும் அப்படின்னு ஒரு எண்ணம்.
இவரை படைபலத்துல ஜெயிக்க முடியாதுன்றது நல்லாவே தெரிஞ்சு போச்சு. ஏன்னா இவர் ஒரு மிக சிறந்த வாழ்வீச்சாளராக இருக்காரு. இவரை தோற்கடிக்கவே முடியல. ஏனாதிநாதரை வீழ்த்த வேற ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு சூழ்ச்சி செய்யறாரு அதிசூரன். அப்போதான் ஏனாதிநாதருக்கு ஏதாவது பலவீனம் இருக்குதா அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஏனாதிநாதர் ஒரு தீவிரமான சிவபக்தர். எண்ணற்ற சிவாலயங்களுக்கு போய் சிவனை தரிசித்து மனமகிழ்ந்து போவார். இவர் ஒரு சிவபக்தர் அப்படின்றத விட இவர் ஒரு தீவிரமான சிவனடியார்களுக்கு பக்தராக இருக்காரு. ஏன்னா சிவனடியாருக்கு சேவை செய்யறது சிவபெருமானுக்கு சேவை செய்வதா ஒரு நம்பிக்கை இவருக்கு இருக்கு. அதனால சிவவேடம் தரித்து யாராக இருந்தாலும், ஒரு குழந்தையாக இருந்தாலும் சரி, ஒரு ஆணாக இருக்கட்டும், பெண்ணாக இருக்கட்டும், வயதில் பெரியவராக இருக்கட்டும், யாராக இருந்தாலுமே நெத்தியில திருநீரோ கழுத்துல ருத்ராட்சமோ கொண்டிருந்தா அவங்கள சிவபெருமானாவே பாவித்து அவர்களுக்கு எண்ணற்ற சேவைகளை செய்து மனமகிழ்ந்து போவார். இந்த போர்ல கூட அதிசூரனுடைய படையில ஒரு வீரர் திருநீர் அணிஞ்சு இருந்திருக்காரு. ஏனாதி நாயனார் இந்த வீரனை எதுவுமே செய்யல. இந்த விஷயத்த அதிசூரனுக்கு இப்பதான் தெரியுது. ஏனாதிநாதருடைய சிவபக்தி தான் இவருடைய பலவீனம் அப்படின்னு அதிசூரன் புரிஞ்சுக்கிறாங்க. அடுத்த நாள் அதிசூரனும் ஏனாதிநாதரும் ஒருத்தருக்கொருத்தர் போர் செய்யும் நேரம் வருது. அதிசூரன் அவருடைய கழுத்துல ருத்ராட்சம் போட்டுட்டு நெத்தியில திருநீரை அணிஞ்சிட்டு அந்த திருநீரையும் ருத்ராட்சத்தையும் ஒரு கவசத்துல மறைச்சிட்டு போர் செய்யறதுக்காக போர்க்களத்துக்கு போறாரு. அந்த கவசம் மறைச்சி இருந்ததால திருநீரும் ருத்ராட்சமும் ஏனாதிநாதருக்கு தெரியல. எப்போதும் போல போர் செய்யற மாதிரி அவர் போர் செய்யறாரு. ஒரு கட்டத்துல ஏனாதிநாதரை அதிசூரன் தாக்க முடியவே இல்லை. எப்படி தாக்குதல் செஞ்சாலும் அதுக்கு தக்க எதிர்ப்பு செய்யறாரு ஏனாதிநாதர். இப்பதான் இவருடைய பலவீனத்தை பயன்படுத்தணும் அப்படின்னு அவருடைய முகத்திரைய கழட்டுறாரு. அப்போதான் ஏனாதிநாதர் அதிசூரன் போட்டிருக்க திருநீரையும் ருத்ராட்சமும் பார்க்கறாரு. இதை பார்த்ததுமே ஏனாதிநாதருக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. அதிசூரன் ஒரு சிவனடியாரா அப்படின்னு ரொம்பவே ஆச்சரியமா பார்க்கறாரு ஏனாதிநாதர். அப்பயுமே ஒரு சிவனடியாரை தாக்கிட்டோமே அப்படின்னு ரொம்பவே மன வருத்தப்படுறாரு ஏனாதிநாதர். இதுதான் தக்க சமயம் அப்படின்னு அதிசூரன் அவருடைய வாளால ஏனாதிநாதரை தாக்கிடுறாரு. ஒரு சிவனடியார் கையால இறக்கிறது நான் எவ்வளவு ஒரு பாக்கியம் செய்தேனோ அப்படின்னு அந்த இறக்கும் தருவாயில கூட சிவனடியாருடைய பக்தியை அவர் வெளிப்படுத்துறாரு. இந்த சம்பவம் எல்லாத்தையுமே சிவபெருமான் மேல்லோகத்திலிருந்து பார்த்துக்கிட்டே தான் இருக்காரு. அந்த இடத்துல ரிஷப வாகனத்துல சிவனும் பார்வதியும் அங்க காட்சி தராங்க. இவருடைய தீவிரமான சிவபக்தியை பார்த்து ரொம்பவே மனமகிழ்ந்து போய் ஏனாதிநாதரை தான் கூடவே கைலாயத்துக்கு அழைச்சிட்டு போறாரு. இந்த காட்சியை அந்த இடத்துல இருந்த அத்தனை பேருமே பார்க்கறாங்க. ஏனாதிநாதருடைய வரலாறும் மெய்ப்பொருள் நாயனாருடைய வரலாறும் கிட்டத்தட்ட ஒன்னாதான் இருக்கு. ஏனாதிநாதருடைய வரலாறுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஏனாதிநாத நாயனார் அந்த அதிசூரன் கிட்ட இருந்த சிவனடியார் ரூபத்தை தான் அவர் பார்த்தாரே தவிர இவர் ஒரு பகைவர் அப்படின்ற ரூபத்தை அவர் பார்க்கவே இல்லை. ஒருத்தங்க கிட்ட இருக்கிற நல்ல குணங்களை மட்டும் நம்ம பார்க்கலாம், கெட்ட குணங்களை நம்ம பார்க்க தேவையில்லை. நன்றி, வணக்கம்.